வணக்கம். இன்னைக்கு நான் ஒருத்தவங்களை பத்தி பேச போறேன். இவங்க நவம்பர் 7ஆம் தேதி 1922ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க. சக்தி, டமாரம், பாலர் மலர் போன்ற பல இதழ்கள்ல இவங்க எழுதியிருக்காங்க. இவங்க 1950ஆம் ஆண்டு குழந்தை எழுத்தாளர் சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. இவங்க நம் நதிகள் அப்படிங்கிற ஒரு கவிதை நூல் எழுதியிருக்காங்க. அந்த கவிதை நூல் 16 மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவங்க 1956ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி மாநாட்டுல நம்ம தமிழ்நாடோட சார்பா போய் பங்கேற்றிருக்காங்க. அகில இந்திய குழந்தை மாநாட்டுல இவங்க பங்கேற்று அதுல இவங்க வெற்றியும் பெற்றிருக்காங்க. இவங்க சிட்டுக்குருவி, சுதந்திரம் பிறந்த கதை போன்ற பல நூல்களை எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சோனாவின் பயணம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அதை அடிநாதமா வச்சுதான் இப்ப நம்ம பாக்குற டோராவின் பயணம் வந்திருக்கு. இவங்க காமராஜர் பல்கலைக்கழகத்துல பேசி கொண்டிருக்கும் போது, குழந்தை இலக்கியங்களை பத்தி பேசி கொண்டிருக்கும் போதே மயங்கி விழுந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. யோசிச்சு பாத்தீங்களா? குழந்தை எழுத்தாளர்கள் குழந்தை இலக்கியத்துக்காண்டியே தன்னோட வாழ்க்கைய அர்ப்பணிச்சிருக்காங்க. இவங்க யாரு அப்படிங்கறது நம்ம பாதி பேருக்கு தெரியாது. இப்ப நான் ஒரு பாடல் பாடுறேன். அந்த பாடலை கேட்டா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா அந்த பாடலை கேட்காதவங்க, படிக்காதவங்க நம்ம யாருமே இருக்க மாட்டோம். அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு. இந்த பாடலை யார் எழுந்தாங்கன்னு கேட்டா நம்ம அ.வள்ளியப்பா ஐயா அப்படின்னு சொல்லுவோம். அவங்க தான் இத்தனை பெருமைக்கு உரியவங்க. அவங்க பிறந்து 100 வருடங்கள் ஆனாலும் இன்னும் நம்ம அவங்கள கொண்டாட ஆரம்பிக்கல. அவங்க மட்டும் இல்ல, இன்னும் நிறைய குழந்தை எழுத்தாளர்கள் உதயசங்கர் ஐயா, விழியன் ஐயா, பஞ்சுமுட்டாய் பிரபு ஐயா, விஷ்ணுபுரம் சரவணன் ஐயா, இளங்கோ ஐயா, பாலபாரதி ஐயா போன்ற பல எழுத்தாளர்கள் இருக்காங்க. ஆனா இன்னமும் நம்ம குழந்தை இலக்கியங்கள் அப்படின்னு சொன்னாலே தென்னாலிராமன் கதை, அக்பர் பீர்பால் கதை அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சமகால இலக்கியங்களை நம்ம படிக்கணும். அதுதான் நம்ம அ.வள்ளியப்பா ஐயாக்கு செய்யற ஒரு தொண்டா இருக்கணும். அ.வள்ளியப்பா ஐயாவின் புகழை போற்றுவோம், சமகால இலக்கியங்களை கொண்டாடுவோம். நன்றி.